வேண்டும். தொடர்ந்து ஜிக்ருகளை நாம சொல்லி வருகின்றோம். அந்த ஜிக்ருகளை சொல்லக்கூடிய சமயங்கள்ல புகாரியில ஒரு ஜிக்ரு பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஜிக்ரினுடைய நன்மை என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு நன்மை. எந்த அளவிற்கு பிரம்மாண்டமான நன்மை என்றால், அந்த ஜிக்ரினுடைய நன்மையை எழுதுவதற்கு முப்பதற்கும் மேற்பட்ட வானவர்கள் அவருக்கு இறங்கி வருகிறார்கள். முப்பது வானவர்கள் இறங்கி வந்து அவர் சொன்ன அந்த திக்ரினுடைய நன்மையை எழுதுறாங்க. ஒரு வானவரோ ரெண்டு வானவரோ அல்ல, முப்பது மலக்குகள் இறங்கி வருகிறார்கள். இந்த திக்ரு சஹீஹுல் புகாரியில எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தாய்மார்கள் நீங்கள் பதிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். தாய்மார்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவாற்றலும் அந்த ஆர்வமும் ஆண்களிடத்தில் கொஞ்சமாவது வரணும். இன்னைக்கு தஸ்மீரவில் தொழுகையில இங்க சொன்ன எல்லா திக்கையும் எழுதி வச்சு அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக அந்த யா ஹன்னான் யா மன்னான் என்கின்ற திக்ர உளப்பூர்வமாக ஓதிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக. அப்ப இப்ப சொல்லப்படக்கூடிய இந்த திக்ரு ரொம்ப எளிமையான ஒரு திக்ரு, படிப்பதற்கும் மிக லேசான ஒரு திக்ரு, மரணம் செய்வதற்கு அதை விட இலகுவான திக்ரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன திக்ரு தெரியுமா? ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஒரு நாலே வார்த்தை தான், ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அஞ்சே வார்த்தை. ஒரு முறை சொல்லி பாருங்கள், முப்பது மலக்குகளுடைய நன்மை நமக்கு கிடைத்துவிடும். முப்பது மலக்குகள் இதனை பதிவு செய்ய வருவார்கள். சொல்லி பார்ப்போம். ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இந்த திக்ரை சொல்பவருக்கு இதனுடைய நன்மையை பதிவு செய்ய முப்பது வானவர்கள் இந்த நேரத்திலே இங்கே இறங்கியிருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த திக்ரை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். சரி, லைலத்துல் கதருடைய இரவை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால், இன்று கூட லைலத்துல் கதராக இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நாம இருபத்தி ஏழுல ரொம்ப விசேஷமான அமல்கள் செய்கிறோம். அது சில பல காரணங்களை முன்வைத்து செய்கின்றோமே தவிர அதுதான் நூறு சதவீதம் என்கின்ற அடிப்படையில் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நாம கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். இன்று கூட லைலத்துல் கதராக இருக்கலாம். ஆயிஷா கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கதருடைய இரவை நாங்கள் அடைந்து கொண்டால் என்ன அமலை நாங்கள் செய்ய வேண்டும்? லைலத்துல் கதருக்குண்டு ரொம்ப ஸ்பெஷலா ஏதாவது ஒரு அமல் இருக்கா? ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அமல் இருந்ததுன்னு சொன்னா அந்த அமல்